அன்புமிக்க ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த நாள் இனிமையான நாளாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வராலையும் மற்றும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். இந்த நாள் அருமையாக அமைய பிரார்த்தனை செய்கின்றோம். பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம் அதாவது தேய்பிறை, கீழ்நோக்கு நாள், சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை, உலக முட்டை தினம், உலக மனநில தினம், உலக மரண தண்டனை எதிர்ப்பு தினம், தேசிய தபால் தினம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். கன்னி லக்னம், இருப்பு ஒரு நாழிகை பதினேழு வினாடிகள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை திருத்தியை, அதன் பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது மணி வரை பரணி, அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஒரு மணி வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோஹிணி. நாமயோகம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி வரை வஜ்ரம், அதன் பின்பு இரவு பதினொன்று இருபத்தி மூன்று மணி வரை சித்தி, அதன் பின்பு வியதி பாதம். கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை பத்திரை, அதன் பின்பு பிற்பகல் ஒன்று ஐம்பது மணி வரை பவம், அதன் பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு காலை ஆறு மணி வரை யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஒரு மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு மீண்டும் மரண யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை பனிரெண்டு முப்பது மணி வரை ஹஸ்தம், அதன் பின்பு இரவு பத்து ஐம்பத்தி ஒரு மணி வரை சித்திரை, அதன் பின்பு சுவாதி. இன்னைக்கு சித்திரை மற்றும் சுவாதி இந்த நட்சத்திரக்காரங்க வாகன பயணங்கள், உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் சிறப்பான கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அம்பாள் வழிபாடு, புற்றுக்கோயில் வழிபாடு பேரானந்தம் தரும். அதே மாதிரி இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி மற்றும் கிருத்திகை ரொம்ப அற்புதம். அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணணும். ஆனைமுகன் அவன் தம்பி சண்முகன் ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கிருத்திகைங்கிறதுனால சண்முகர் வழிபாடு, முருகப்பெருமான். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கணபதியை வழிபாடு பண்ணி அருகம்புல் சாற்றி வழிபாடு பண்ண ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களோட மனக்கவலைகள் குறையும். உங்களோட சங்கடங்கள் ஹரம் அப்படின்னா அழிக்கக்கூடியது. அதனால் உங்களோட கவலைகளை அழிக்கக்கூடிய ஒரு சதுர்த்தி கணபதியை வழிபாடு பண்ணுறது. கிருத்திகை அப்படிங்கிறனால முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இன்றைக்கி நவ கிரகங்களில் உள்ள களத்திரக்காரர்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய சுபிக்ஷங்கள் அற்புதமாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: ரிஷபராசியில் சந்திரன், கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, துலாம் கன்னி ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப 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 அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கார். ஏன்னா அங்கே தான் உச்சம். சாதாரணமாக அண்ணன் ரிஷபராசி அவருக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு ராசி, அங்கே வந்து உச்சம் அடைகிறாரா, அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். இன்றைக்கி உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆஹா, நமது இல்லத்தில் இவ்வளவு அமைதி இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியம் இருக்கும். அதேமாதிரி இன்றைக்கி அதிகாலையிலேயே ஒரு சுப செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த சிறு சிறு பிணக்குகள் அகன்று குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி இன்றைக்கி உத்தியோகத்தில் உங்களது விருப்பங்கள்லாம் பூர்த்தியாகும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம்னு பார்த்தீங்கன்னா ஊதா. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதனால் இன்றைக்கி மனசார கருமாரியம்மனை வழிபாடு பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கலாம். இருந்தாலும் மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இழுபறியாக இருக்கும். தொழில் வியாபாரத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்குள்ள சந்திர பகவான் இருக்கார். உங்கள் ராசியில் உச்சங்கிறதுனால ஒன்றும் பெரிய பாதகம் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பாடங்களை கொடுப்பார். அப்படிங்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்தோஷமாக இருக்கும், அதே சமயம் மன கிளேசமாக இருக்கும். கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இன்றைக்கி கண்டிப்பாக இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் அப்படிங்கும்போது அவங்க உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக்கற எடுத்துக்கோங்க.
அரசியல்வாதிகளாம் கொஞ்சம் மேடை பேச்சுக்களை கவனமாக பேசணுங்க. இல்லைன்னா வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள், எல்லோ. என்ன அதே மாதிரி இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. தட்சிணாமூர்த்தி சுவாமியை மனசார வேண்டிட்டு போங்க, கண்டிப்பாக உங்கள் காரியங்கள்லாம் சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரெண்டு நாளாக வருமானம் வந்து இல்லை, செலவு பண்ண வேண்டாமா? அதனால தான் அயனசயன போகஸ்தானத்துக்கு சந்திர பகவான் வந்துட்டார். கண்டிப்பாக செலவுகள் இருக்கத்தான் இருக்கும். அதுவும் நல்ல சுப செலவுகளாக உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கிளிகளில் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிட்டும். இன்றைக்கி மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தனி அக்கறை எடுத்துக்கொள்வதால் செலவுகள் அதிகரிக்கலாம். இன்றைக்கி மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை, கிரீன். அதேமாரி உங்களோட வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மீனாட்சி அம்மன். இன்றைக்கி மனசார மீனாட்சி அம்மனை தியானம் பண்ணிவிட்டு நீங்கள் வேலைகளெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லா காரியமும் சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல சந்திர பகவான். அதி அற்புதமான ஒரு நாள். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும். இன்னைக்கு போனஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்தபடியாக இன்னைக்கு தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடர் நீலம். அதேமாரி உங்களோட வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை மனசார தியானம் பண்ணி வேண்டிட்டு போங்க. உங்கள் வேலைகள்லாம் சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான சிம்மராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகரிக்கலாம்.
இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்னைக்கு இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு நுணுக்கமான அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படும். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஸ். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். இன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை மனசார தியானம் பண்ணி வேண்டிட்டு போங்க, உங்கள் காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் தான். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் ஏழு. எனது அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? அபாடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா சந்திராஷ்டமம் எடுத்து சந்திராஷ்டமம் எடுத்தனாலே ஒரு சந்தோஷம் இருக்குங்க, மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அகலும். அதேபோல் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் ஓயும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பின்னடைவு விலகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியிலிருந்து வந்த தேக்க நிலை அகலும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகள் கிடைத்து மகிழ்வார்கள். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அமையும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலம். என்ன அதிர்ஷ்டமான தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க, உங்கள் வேலையெல்லாம் சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஒன்பது. எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. என்னதான் உங்களுக்கு சந்திர பகவான் ஓரளவுக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னாலும் கொஞ்சம் கஷ்டத்தோடு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். சில படிப்பினைகள் உங்களுக்கு கிடைக்கலாங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதனால் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. நீங்கள் ஆஸ் சச் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை கரெக்டாக கான்சன்ட்ரேஷனோடு பண்ணுங்கள், அதுவே வெற்றி. இன்றைக்கி படிக்கிற குழந்தைகள்லாம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப கவனமாக விளையாடுறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். இன்றைக்கி கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிறிய சிறிய அளவில் பிரச்சனைகள் எழலாம். இன்றைக்கி வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு சில காரியங்கள் இழுபறி ஆகலாம். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும், சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். அதேமாரி அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் விநாயக பெருமான். ஓம் கம் கணபதே நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க, சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது.
எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைக்கி நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல சந்திர பகவான் அற்புதம். ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். அதி அற்புதமான ஒரு நாள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் மிகுந்த ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும். அதேமாதிரி இன்றைக்கி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்குங்க. இன்றைக்கி இந்த வேன் ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கெல்லாம் இரட்டிப்பு வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்றைக்கி விருச்சிக ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் ஏலம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டியதும் சரஸ்வதி தாயார். சரஸ்வதியை மனசார தியானம் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் கிளம்புங்க, உங்கள் காரியங்கள்லாம் சக்ஸஸ். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஆறு. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் டேன்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பகைருண ரோகஸ்தானத்தில் சந்திர பகவான். உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும், இருந்தாலும் சமாளிப்பீங்க. தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க, நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு சில முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி தனுசு ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு கல்கண்டு எடுத்து உங்கள் பேக்கில் கல்கண்டு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு உங்கள் வேலையெல்லாம் செய்யுங்க, சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் நாலு மற்றும் எட்டு. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசில் லைட்டாக குழப்பம் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் சந்திர பகவான். ஆனாலும் உத்தியோகத்தில் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல சக்ஸஸாக செய்வீங்க. தொழில் வியாபாரம் இன்றைக்கி பரவாயில்லைங்க. இந்த குழ குழந்தைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சில திட்டங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும் சம்பவம் இல்லத்தில் நடைபெறும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தியை கொடுக்கும். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியதும் சரபேஸ்வரர். இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போதே சரபேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு போங்க. அற்புதமான நாள், சக்ஸஸ் ஆகும் எல்லாமே. உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஒன்பது.
எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால சில பேருக்கு திடீர்னு ஒரு பயணம் ஏற்படலாம். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் திடீர்னு. அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். அற்புதமான ஒரு நாள். தொழில் வியாபாரத்தில் சிறுதூர பயணங்கள் ஏற்படலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வதால் மக்களின் செல்வாக்கு அதிகரிக்க பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள். ஏன்னா சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எடுத்த காரியங்களை அற்புதமாக செய்து மடித்து மகிழ்வீர்கள். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் வருகை தித்திப்பாக இருக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதிரடியாக மட்டை சுழற்றுவார்கள். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் பீரங்கி போல் முழங்குவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவான முடிவை எடுப்பதால் உங்களுக்கு மனதில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. இன்னைக்கு நீங்கள் வெளியில் கிளம்பும்போதே ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு கிளம்புங்க, சக்ஸஸ் தான். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது.